ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. கடலை பொரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முந்தின ஷார்ட்ஸில் சொல்லியிருப்பேன். அந்த வீடியோவில் மார்னிங் மட்டும் காமிச்சிருப்பேன். இப்போ வந்து ஈவினிங்க்கு மேலே என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடலை பொரிச்சு முடிச்சதுமே சாயந்தரம் ஒரு நாலரைக்கு மேலே காட்டுக்குள்ளே ஒரே கலவரமாக தான் இருக்குங்க. ஏன்னு கேட்குறீங்களா? ஒரு மூட்டைக்கு வந்து ஐநூற்றம்பது ரூபாய்ங்க. ஆனால் வந்து கொஞ்சம் குறையா அந்த மாதிரிலாம் பொரிச்சிருப்பாங்க. நம்ம வந்து அதுக்கு கொஞ்சம் வந்து ரேட் கம்மி பண்ணியெல்லாம் எழுதுனா ஒத்துக்க மாட்டாங்க. ஒரே சண்டையாக தான் இருக்கும். நீங்கள் நினைக்கலாம் அனுசரித்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து நம்ம கொத்துக்காரமாவுக்கும் தனியாக கொடுக்கணும், டெம்போக்கும் தனியாக கொடுக்கணும். கடல கூட அந்தளவுக்கு ரேட்டாக இருந்தால் பரவாயில்ல, கடலையோட ரேட்டும் வந்து ரொம்ப கம்மி தான். அதெல்லாம் வந்து எவ்வளோ விலை என்ன ஏதுங்கிறதெல்லாம் வந்து இனி அடுத்த ஷார்ட்ஸில் வந்து நான் டீட்டெயிலாக எல்லாமே சொல்கிறேன். யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் மட்டும் கம்மியாக இருந்தால் கூட பரவாயில்ல. வந்திருக்கிற இருபது பேரில் பத்து பேர் வந்து ஃபுல் மூட்டை பொரிச்சிருப்பாங்க, பத்து பேர் கம்மியாக பொரிச்சிருப்பாங்க. நம்ம வந்து பத்து பேர்த்துக்கும் ஃபுல்லாக வந்து போட முடியாது இல்லையா? அவங்க பொரிச்சிருக்கிற மூட்டைக்கு தகுந்த மாதிரி நம்ம கம்மி பண்ணி எழுதி தான் ஆகணும். கணக்கெல்லாம் எழுதி அவங்கள தாட்டினோடனே வண்டி வந்துருச்சு. படுதால கொண்டு வந்து அம்மாவும் அப்பாவுமே கல்லை ஃபுல்லாக கொட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து மூட்டை வந்து எடை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த ஷார்ட்ஸில் மூணு ஏக்கருக்கு எவ்வளோ லாபம் நஷ்டம்னு சொல்கிறேன்.